நான் உங்க ஃபர்ஷா பார்வை. இந்தியா ஒரு சமத்துவ பூமி. உலகத்துல எந்த ஒரு நாட்டுக்கும் இல்லாத சிறப்பு இந்தியாவுக்கு மட்டும்தான் இருக்கு. ஏன்னா வேற்றுமை ஒற்றுமை. இந்தியால மக்கள் பல மொழியில பேசுறாங்க, பல மதங்கள்ல பின்பற்றுறாங்க, பல்வேறு இனக்குழுக்களா இருக்காங்க. இருந்தாலும் இந்தியர்கள் என்ற உணர்வோட இத்தனை ஆண்டு காலமாக ஒற்றுமையோடு வாழ்ந்து வர்றோம். ஆனா இத பாஜகவால சகிச்சுக்க முடியல. ராமர் கோயில் கட்டியும் அயோத்தியால தோற்கடிக்கப்பட்டாங்க. ஏன்னா இது மத சார்பற்ற நாடு, இது கலவர பூமி இல்ல அப்படிங்கிற பாடத்தை அந்த மக்கள் புகுத்தி இருக்காங்க. வட மாநிலத்துல தோற்று போன பாஜக தமிழ்நாட்டுல தன்னுடைய சித்து வேலை பலிக்குதா இல்லையா அப்படிங்கிறதுக்காக திருப்பரங்குன்றத்துல வந்து மத கலவரத்தை உண்டாக்க பாக்குறாங்க. தமிழ்நாடு இன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே இது மத சார்பற்ற மண்ணுதான். இங்க பல மாரியம்மன் கோவில்கள்ல முஸ்லிம்கள் ஒன்று சேர்ந்து கூழ் ஊத்துறாங்க. பள்ளிவாசல்கள்ல இந்துக்களும் ஒன்று சேர்ந்து நோம்பு கஞ்சி கொடுக்கறாங்க. நாகூர் தர்காலையும் வேளாங்கண்ணி சர்ச்லயும் திருநள்ளாறு கோவில்லையும் ஒரே நேரத்துல வழிபடக்கூடிய என்னுடைய நண்பர்களும் இருக்காங்க. இங்க வந்து பாஜக ஆடு வெட்டுறாங்க, கோழி வெட்டுறாங்க அப்படின்னு மத அரசியலை செய்ய நினைக்கிறாங்க. இங்க கருப்பனுக்கு ஆடு வெட்டுற கோயில்ல முருகரும் இருக்காரு, ஸ்ரீரங்கத்துல துலுக்க நாச்சியாரும் இருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் அனைவருமே மதத்தை மறந்து மனிதத்தை மட்டும்தான் பாக்குறாங்க. இதனால சங்கி வங்கிகளை விரட்டி அடிப்போம், தமிழ்நாட்டை காப்போம். இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒன்றிணைந்து ஜனநாயகத்தை காப்போம். நன்றி. ஜெய்.